Hi guys, hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்ல எழுதி அனுப்புங்க.
Sania.
எனிவே எங்களது வந்து ஈத் ஷாப்பிங் முடிந்து விட்டது. நீங்கள்லாம் ஷாப்பிங்க்கு போயாச்சான்னு கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஆக்சுவலி வந்து நாங்கள் வந்து ஒரு பிளேஸ்க்கு போகல கைஸ். நாங்கள் வந்து டி. நகரே 2 வாட்டி போனோம். திருப்பி எங்கள் திருவல்லிக்கேணியில் இங்கே பைக்ராஃப்ட்ஸ் ரோடு இருக்குது, அங்கே போனோம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸோ எல்லா இடத்துலையும் என்னென்ன நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் அது எல்லாமே கலந்து சேர்த்து டோட்டலி இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ don't waste time, சீக்கிரமாக போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், don't forget to subscribe. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சேனல் நேம் வந்து Amazing Sania.
Double idli, double idli.
So வந்து உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை இருக்குது கைஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க சட்டுன்னு போயிடலாம். ஸோ ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து ஓகே கைஸ், வாங்க நாங்கள் சீக்கிரமாக வந்து என்னென்ன வாங்கியிருக்கோன்னு போயிடலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இங்கே கீழே இருக்கிற எல்லா திங்ஸ் வந்து இப்போ நான் உங்களுக்கு பிரித்து காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே சைடில் ஒரு பாக்ஸ் தெரியுதா உங்களுக்கு? இந்த பாக்ஸு இது வந்து இது உள்ள என்ன இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ல எழுதி அனுப்புங்க. இல்லை இந்த வீடியோ எண்டில் நான் உங்களுக்கு காமிக்க தான் போகிறேன். ஜஸ்ட் நாங்கள் ஓப்பன் பண்ணி ப்ராடக்ட் வந்து அதே ப்ராடக்டா இல்லை வந்து மாறி வந்துருச்சான்னு செக் பண்ணோம் கைஸ். நான் உங்களுக்கு சொல்ல தான் போகிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஷாப்பிங் நாங்கள் எங்கெங்கே ஷாப்பிங் போனோமோ அந்த வீடியோ வந்து இங்கே லிங்க் கொடுத்துருவா, நீங்கள் கண்டிப்பாக கிளிக் போயிட்டு பாருங்க.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
ஓகே, இப்போ போகலாம். இது வந்து ஃபஸ்ட்டு என்னோட ட்ரெஸ்ஸு, இது வந்து சானியா ட்ரெஸ்ஸு. ஸோ என்னோட ட்ரெஸ்ஸு, அதுக்குள்ளே இது வந்து அசசரிஸு. பாருங்க கைஸ் எப்படி இருக்குது என்னோட ட்ரெஸ். ஆக்சுவலி லாங் கவுன், இது லாங் ஃப்ராக். நல்லா இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ஸ்லீவ்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக தான் ஃபுல்லாக தான் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ஃபுல்லாக பிடிக்காது. ஸோ அர்ஜென்ட்டில் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலி இது வந்து என்னோட ஃபேவரட் கலரு. பட் என்னை விட என் சானியா டாட்டருக்கு தான் இது வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ வாங்கிக்கோங்க மம்மி. ஏன்னா நெக்கில் வந்து இந்த டிசைனு ப்ளஸ் ஸ்லீவ்ஸில் டிசைனு ப்ளஸ் வந்து இந்த பாட்டம்லேயும் ரொம்ப அழகாக வந்து ஒரு பார்டர் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஃபேண்ட்டெல்லாம் எதுவுமே இல்லை கைஸ், ஜஸ்ட் வந்து துப்பட்டா. இதில் நாட் வந்து நாங்கள் டைலர்கிட்ட கொடுத்து வச்சுட்டோம். கொஞ்சம் ஏன்னா டைட் ஃபிட்டிங்காக இருக்கும், டைட்டாக இது பண்ணால் நாட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே மொட்டையாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ இதை மட்டும் வந்து நாங்கள் வாங்கி இதுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஸோ எப்படி இருக்குது?
ஓகே, அதுக்கு துப்பட்டா?
அதுக்கு துப்பட்டா வந்து இது ஆர்கன்ஸா துப்பட்டா. இது ஃப்ளவர் பிரிண்ட்டு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு கைஸ். இந்த மாதிரி வந்து துப்பட்டா என்கிட்ட இல்லை. ஏன்னா ஃபேண்ட்டு தான் இல்லை. ஃபேண்ட் வந்து அவங்க சொன்னாங்க தேவையில்லைன்னு. ஆனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக போடுவோம். பார்க்கலாம், எங்கள் வீட்டில் ஏதாச்சும் இருந்தால் இதுக்கு மேட்ச் பண்ணிக்குவோம், இல்லைன்னா வெளியிலேருந்து வாங்கிக்குவோம். ஓகே கைஸ், என்னோட இது வந்து முடிஞ்சு போச்சு. இதோட அசசரிஸ் வந்து இதோ. ஆனால் மேட்சிங் பேங்கிள்ஸ் கிடைக்கவில்லை, பரவாயில்ல. இது வந்து இங்க் ப்ளூ, ஆக்சுவலி அது வந்து வைலட் கலரு, டார்க் பர்பிள். இது வந்து கம்பல். கம்பலில் வந்து எனக்கு வந்து ஜிமிக்கி தான் ரொம்ப வந்து எனக்கு சூட் ஆகும். இதுவும் இங்க் ப்ளூ தான், எல்லாமே இங்க் ப்ளூ தான் வந்தது. பாருங்க கைஸ், கிளிப்பு. இது ரொம்ப எனக்கு வந்து சீப்பான ரேட்டில் தான் கிடச்சிது. அதே எங்கள் ஏரியாவில் தான், பைக்ராஃப்ட் ரோட்டில் தான். இது வந்து கிளிப்பு. கிளிப்பு ஆக்சுவல் நான் வைக்க மாட்டேன். பரவாயில்ல, எப்பாச்சும் பூ வைக்கிறதுக்கு வைப்பேன். இது வந்து மாட்டல், நாங்கள் வந்து மாட்டல்னு சொல்லுவோம். ஆக்சுவலி இதை 3 லேயர் மாட்டல் வந்து நான் ரொம்ப நாளாக தேடிக்கின்னு இருந்தேன். இது நெக்ஸ்ட் வந்து என்னோட இது முடிந்து விட்டது. இப்போ வந்து சானியாது. ஸோ போகலாம் சானியாவுடைய ட்ரெஸ்ஸு பக்கம். அம்மாவும் பொண்ணும் கரெக்டாக லாங் ஃப்ராக் தான் இந்த வாட்டி வாங்கினோம். இது வந்து கோட் மாடலு. ஆனால் இந்த கலர், இதில் வந்து இந்த சில்வர் ஒர்க்கு எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் கைஸ்.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்ற.
இதுவும் ஸ்லீவ்ஸ் பாருங்கள், இதுவும் வந்து ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இங்கேயும் ஒர்க்கு, கீழே வந்து பார்டரு, இது கோட் மாடல், உள்ளே கொஞ்சம் பிளெயின். அவ்வளோவா கிராண்ட் இல்லை, பட் எனக்கு நல்ல ஐடியா இருக்குது. போட்டால் ரொம்ப நல்லா கிராண்டாக அழகாக இருக்கும். இதுக்கும் துப்பட்டா இல்லை, ஃபேண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. சேம் நாங்கள் வந்து இதுவும் பண்ணியாச்சு டைலர்கிட்ட கொடுத்து. இவ ட்ரெஸ்ஸுக்கு வந்து சில்வரு, என்னோட ட்ரெஸ்ஸுக்கு வந்து கோல்டன்.
கோல்டன்.
இப்போ இதோட வந்து இதோ இது பாருங்க, பியூர் ஒயிட் போட்டால் அவ்வளோவா நல்லா இருக்காது கைஸ். பிங்க் போட்டால் யூனிஃபார்மாக இருக்கும். ஸோ இந்த துப்பட்டா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த துப்பட்டா ஆக்சுவலி காஸ்ட்லி. இது சில்வர், இது வித் வந்து இந்த பார்டரு ஆக்சுவலி நெட். இது நெட்டில் வந்து இந்த ஒர்க்கு நக்கி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க நாங்கள். பழைய மாடல் தான், ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வருது. இந்த ட்ரெஸ்ஸுக்கு, இந்த கலருக்கு, பிங்க்குக்கு இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது கைஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நானே வச்சுக்கலாமான்னு பார்க்குறேன், போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. டப்பா வேற நல்லா இருக்கா?
ஸோ இப்போ வந்து ஃபேண்ட்டும் நான் வந்து வாங்கிட்டேன். ஏன்னா நமாஸ் படிக்கெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஃபேண்ட் வந்து ரொம்ப தேவை கைஸ். இது வந்து actually shining cloth leggings இது. ஆனால் ஸ்ட்ரெச்சபிள் தான் இது, ஸ்ட்ரெச்சபிள் தான். இவ குண்டானாலும் போடலாம், ஆனால் இவ குண்டு ஆக மாட்டா. உங்களுக்கு தான் தெரியும் என் டாட்டர் எப்படின்னு. ஸோ வந்து இதுவும் ரொம்ப காஸ்ட்லி கைஸ். நார்மலில் வாங்கின ட்ராக்கு ரொம்ப சீப்பு, ஷைனிங் கிளாத்துன்னு வந்து காஸ்ட்லியாக இருக்கும், ஆனால் சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ ஓகே, இப்போ இந்த அம்மாவுக்கு வந்து கரெக்டாக pink colour necklace earrings set வந்து கிடைக்கல. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் வந்து இந்த குட்டியான பிங்க் கலர்ஸ் இதுவும் சில்வர் வித் சில்வர் காம்பினேஷனில் வந்து இது வாங்கினேன் ஜிம்கி. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. நெக்லஸ் வந்து இப்போதைக்கு வந்து வீட்டில் என்ன இருக்கோ அது போட்டுக்குவா, நெக்ஸ்ட் டைம் வாங்கலாம். இது வந்து பேண்டு, அந்த அம்மா வந்து சும்மா தான் கொடுத்தாங்க, ஒரு 5 ருபீஸ் கம்மியாக இருந்தது, இந்த பேண்டு எடுத்துக்கோ அப்படின்னு. அவங்கக்கிட்ட சேஞ்ச் இல்லை. இது ரொம்ப கிளச்சு வந்து சூப்பராக இருக்குது பிங்க் கலரில். ஆனால் நெக்லஸ்ஸு வித் இயரிங் செட்டு பார்த்தேன்னா இல்லை. இது ஏதோ இவ ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு வாங்கினா கைஸ். இது எப்படி வைக்கணும் எனக்கே தெரியல. இது ஏன்னா இது ஸ்டெம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, இதில் வந்து கிளிப்பு எப்படி தான் மாட்டணும், அது என்னவோ அவளோட இஷ்டம்பா. ஓகே, இது ஒரு ஒயிட் கர்ச்சீப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதுக்காக வாங்கினேன்.
ஒயிட் என்ன பொடிச்சு போச்சு?
இது ரொம்ப நல்லா பியூர் ஒயிட் நல்லா இருக்கு. ஃபேஸுக்கு வந்து வாஷ் பண்ணோம், ஒயிட்டில் தான் வந்து துடைக்கணுமா எப்போவுமே. ஒயிட் டவல் ஒயிட் தான் யூஸ் பண்ணணுமா, கலர்ஃபுல் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. காஸ்மெட்டிக்ஸ்க்கு போயிடலாம் இல்லையா? சரி, இது வந்து எங்கள் அம்மாக்காக ஒரு சாரீ கைஸ். இது வந்து பூனமும் இல்லை, கொஞ்சம் சாஃப்டாக மெட்டீரியல் இருக்குது. சரி, ஏதோ இது வந்து அவங்களுக்காக ஒரு செயின் வாங்கினாங்க, அது எங்கே வச்சோன்னு தெரில. ஸோ பாருங்கள், கோல்ட் செயின் இல்லை இது,
கோல்டு செயினா? கோல்டு செயினா?
ஃபேன்சி தான் கைஸ். கோல்டெல்லாம் அவங்களுக்கு போட முடியாது, அவங்க வந்து கீழே போட்டு தொலைச்சிருவாங்க.
துவைச்சிருவாங்க.
ஏண்டா எதுக்கு இதெல்லாம்?
ஒரு வாட்டி இப்போ பொண்ணோட செயின் அப்படி தான் நான் கொடுத்தேன், எங்கே போட்டாங்கன்னு தெரில, எப்போ விழுந்தது தெரில, அந்த மாதிரி கேஸ் அவங்க. சரி ஓகே, இப்போ வந்துடலாம். இது வந்து ஸ்கின் ஒயிட்னிங் கிட்டு. ஆக்சுவலி வந்து நான் ஃபேஷியல் பண்ணேன், எனக்கு போயிட்டு பண்ண டைம் இல்லை. இது ஃபஸ்ட் டைமாக வாங்கினேன் ஹோல்சேல் கடையில், ரொம்ப எனக்கு வந்து சீப்பான ரேட்டில் கிடச்சிருச்சு. இதில் எம்ஆர்பி வந்து 150 இருக்குது. நீங்களே சொல்லுங்கள் கைஸ் என்ன ரேட்டில் நான் வாங்கினேன். இது வந்து சாஷியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்ட்ராபெரி இது இருக்குது. இது வந்து கிளீன்சரு, அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் ஜெல்லு, அதுக்கப்புறம் ஸ்க்ரப் பண்ணணும், அதுக்கப்புறம் க்ரீமு, அதுக்கப்புறம் மாஸ்க்கு, அட் லாஸ்ட் வந்து சீரம்.
கிளீன்சர், மாஸ்க், சீரம்.
ஸோ இது ஃபஸ்ட் டைமாக கொண்டு வந்தேன். அப்படி எனக்கு என்னவோ கொஞ்சம் அதிகமாக தெரியுது, பார்க்கலாம். என்னோடய ஃபேஸுக்கு போட்டு மிச்சம் மீதி இருந்தால் நான் இவ ஃபேஸுக்கும் போட்டு யூஸ் பண்ணிக்கலான்னு. ஸோ இது வாங்கியாச்சு, இன்னும் யூஸ் பண்ணலை. டைம் கிடைக்குதோ இல்லையோ தெரில கைஸ். ஏன்னா இப்போ வந்து ரம்ஜான் 15 டேஸ் போனோடனே நோன்பு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது.
இது வந்து பிளெண்டரு. எத்தனை பிளெண்டர் வாங்கினாலும் அது எங்கே போச்சுன்னு தெரில கைஸ். எங்கள் வீட்டில் எலி வேறு இருக்குது. ஸோ இது நாங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டோம். இந்த கலரும் நல்லாயிருக்கு. இது என்னோடய ஃபேவரட் கலரு. அந்த எலி எடுத்துன்னு போயிடுது. இது ஒரு சின்ன பவுடரு. இது மருதாணி.
பாட்டிக்காக வாங்கினோம் அந்த பவுடர்.
ஆமாம், இது வந்து இன்ஸ்டண்ட்டாக வாங்கினேன். ஏன்னா மருதாணி வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை கைஸ். இது வந்து அலோவேரா ஜெல் சானியாவுக்கு வேணும்னு. ஏன்னா சானியா ஃபேஸில் வந்து இப்போ ஒரு கொஞ்சம் பிம்பிள்ஸ் வருது, டேன் ஆயிடுச்சு. அவளும் என்னென்ன ரெமெடிஸ் பார்க்குறா. ஸோ இது தேவைன்னு வாங்கினா இது கூட இது ஃப்ரீ. ஆக்சுவலி இது வந்து க்ரீன் லீஃபோடைய அலோவேரா ஃபேஸ் ஜெல், இது ஃப்ரீ.
ஃப்ரீ.
ஆனால் இது கூட வந்து இது ஃபேஸ் ஜெல்லு ரொம்ப ஒர்த்து தான் போல இருக்குல்ல.
ம்.
குட்டியாகவும் இல்லை, நல்லா பெருசாக இருக்குது.
ஆமாம்.
இது எனக்காக சாரீ பின் வாங்கினேன். இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு, ரெண்டு கலரும். அட் லாஸ்ட் ஃபைனல் இந்த ஷீட் வாங்கியிருக்கேன். இதுவும் போடுறதுக்கு டைம் இருக்கோ இல்லையோன்னு தெரில கைஸ். இதுவும் எனக்கு சீப்பாக தான் கிடச்சிது ஹோல்சேலில். ஸோ இப்போ லாஸ்ட்டு ஒரு பெரிய ஐட்டமுக்கு நாங்கள் வந்துடலாம். நீங்களும் வந்து ஆவலுடன் காத்திருக்கிறீங்களான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். டன் இந்த டப்பா, அம்மா இந்த டப்பா வந்தால் என்னையே தெரிய மாட்டேங்குது. நான் கொஞ்சம் சைடு வாங்கிக்கிறேன்.
ஆக்ஷன்.
டன்டடாய்.
ஆக்சுவலி இது என்னது, நான் வந்து சைடுல ஃபோட்டோ போட்டுறேன்.
ஆமாம் கைஸ், சைடில் ஃபோட்டோ இருக்கும், நீங்கள் பார்த்துக்குங்க. எல்லா விலாகில் எல்லா வீட்டில் நாங்கள் வந்து இது பார்க்குறோம். ஆக்சுவலி இது வந்து பிளாஸ்டிக் கேபினெட்ஸ், எக்ஸ்ட்ரா திங்ஸு பொருள் வந்து
மல்டி கலர் கேபினட்ஸ்.
ஆமாம், நாங்கள் வந்து வெளியே ஷாப்ஸில் பார்த்தோம் கைஸ், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதனால நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே வாங்கியாச்சு. அது வேற கைஸ், ஃபஸ்ட் டைம் நான் ஆன்லைன் பேமெண்ட் வேறு ஃபஸ்ட்டு பண்ணிட்டேன். ஸோ எனக்கு டவுட்டாக தான் இருந்தது, ப்ராடக்ட் வந்து அதே வருதா வருதா இல்லையான்னு. Thank காடு வந்துருச்சு. சூப்பராக இருக்குது கைஸ் இது. ஆனால் இது வந்து அசம்பிள் பண்ணணும். அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்க்குறோம்.
அதை நான் பண்ணுவேன் கைஸ்.
5 கலர்ஸ் வந்திருக்கு, red, yellow, blue, green, purple.
purple.
So இந்த வாட்டி வந்து எல்லாமே பர்பிள் தான் வந்து ஃபேஷனாக இருக்குது, நேச்சுரல்ஸ் எல்லாமே. ஸோ இது வந்து கொடுத்துருக்கான். இதுவும் இருக்குது. இது என்னம்மா இது?
இது வந்து மேலே மிடில் வரும் அது.
மேலே மேலே லிட்டா? ஸோ இதுக்கு லிட்டு லிட்டே இல்லையா இது?
லிட்டுగా அது. லிட்டுగా
ஸோ இது ட்ரே மாதிரி பண்ணி இப்படி வந்து ரேக்.
ஓ, இதா? இது வந்து டாப்ல வரும். இதை இப்படி ஓப்பன் பண்ணுங்க.
ஓ, லாஸ்ட் கேபினெட் வந்து.
இது வந்து டாப்பாக வரும். நீங்கள் வந்து ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் வைக்கலாம் இதில்.
ஸோ வந்து இது எனக்கு பிடிச்சி போச்சு.
அதுதான் வந்து மிடில் வரும்.
இது நாங்கள் எதில் ஆர்டர் பண்ணோம்? ஃப்ளிப்கார்ட்.
ஃப்ளிப்கார்ட்.
ஃப்ளிப்கார்ட் அண்ட் ஃப்ளிப்கார்ட் தான் எங்களுக்கு வந்து செட் ஆகும். ஸோ பாருங்க கைஸ்.
டப்பாக்குள்ள என்ன இருக்கு? I think இது ரொம்ப டஸ்ட்டாக இருக்கு.
ஐயோ, டஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்படியே பார்த்துக்கோங்க. என்னோட ட்ரெஸ் எல்லாம் வந்து டஸ்ட் ஆகிடும். 1 2 3 4 5.
நான் வந்து அப்புறமா அசம்பிள் பண்ணுறேன்.
ஓகே கைஸ், நாங்கள் வந்து அவ்வளோவா அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணலை. நெக்ஸ்ட் டைம் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து டைம் இல்லை, நிறைய வந்து ப்ராடக்ட்டும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லா வீட்டில் வந்து பண்டிகை முடிஞ்சிருக்கும். So Ramadan.
Sorry for late.
ஆமாம், சாரி ஃபார் லேட்டு. ஆனால் கண்டிப்பாக எங்கள் வீடியோ பாருங்கள். ஸோ எல்லாருக்கும் வந்து என் சார்பாக, என் டாட்டர் சார்பாக உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு ரம்ஜான் ரம்லான் நல்வாழ்த்துக்கள். நல்லா கொண்டாடுங்க, பாயாசம் செஞ்சு சாப்பிடுங்க, மற்றவங்களையும் கொஞ்சம் கொடுங்க,
நெய்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து ரம்ஜான் பிளாகும் உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ கொஞ்சம் லேட்டாக வரும். ஏன்னா சானியாவுக்கு வந்து எக்ஸாம்ஸ் வேறு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த அம்மா படிக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும், ப்ளஸ் எடிட்டிங் ப்ளஸ் ஷார்ட்ஸ். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து thanks தான் சொல்ல. இந்த Amazing Sania சேனலுக்கு நீங்கள் வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க.
மாஷா, thank you guys.
views மாஷால்லா Views எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக தான் போகுது. ஷார்ட்ஸும் எங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும்.
இப்படி சொன்னா போகாது, எதுக்கு சொன்னீங்க?
Okay guys, don't forget to subscribe. Thanks for watching. Bye. Ramzan Mubarak. Ramzan நல்வாழ்த்துக்கள்.
ரமலான், புனித ரமலான்.
சப்போர்ட் பண்ணதுக்கு Thanks. எங்கள் இன்ஸ்டாகிராம் சேனலும் கொஞ்சம் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye, tata, good night.
ஷபாக்கர்.
பா.